Hi friends, Pankaj recipes தமிழில் இன்றைக்கி ஒரு சூப்பரான கதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமலாவுக்கு 7 பெண் குழந்தைகள். விதவிதமாக பலகாரம் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கறதுல அவளுக்கு ஒரு ஆனந்தம். ஒரு நாள் சாயங்கால நேரம், அம்மா இன்னைக்கு என்ன பலகாரம் செஞ்சிருக்க அப்படின்னு அவளோட 7வது குழந்தை ரோஜாத்ரி கேட்டா. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் பிடிச்ச பூரண கொழுக்கட்டை தான் பண்ணி வச்சிருக்கேன், சமத்தா சாப்பிட்டுட்டு போய் விளையாடுங்க அப்படின்னு கமலா சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. முதல் குழந்தை வந்து ஒரு கொழுக்கட்டையை எடுத்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இப்படியே 2வது, 3வது, 4வது, 5வது, 6வது என 6 குழந்தைங்களும் வந்து ஒரு ஒரு கொழுக்கட்டையாக எடுத்து ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி விளையாட போயிட்டாங்க. அம்மா எவ்வளோ அருமையாக செஞ்சிருக்கா அப்படின்னு சுவைத்தபடியே 6 குழந்தைகளும் கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டாங்க. 6வது பொண்ணு கொஞ்சம் வாலு. ஒரு கொழுக்கட்டை சாப்பிட்டோன்னே அவளுக்கு இன்னொரு கொழுக்கட்டையும் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. சரி, இதையும் சாப்பிடுவோம், ரோஜாத்திரிக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு சொல்லி 2 கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டா. அப்புறம்தான் தெரிஞ்சுது, ரோஜாத்திரி அம்மா கிட்ட ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்ணுறது, சரி இந்த சுண்டலியை நம்ம தட்டில் போட்டுட்டு போயிடுவோம், ரோஜாத்திரியும் பார்த்துட்டு பேசாமல் போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறும்பு பொண்ணு சுண்டலியை எடுத்து தட்டில் போட்டுட்டு அங்கிருந்து விளையாட போயிட்டா. இது எதுவுமே தெரியாத ரோஜாத்ரி கொழுக்கட்டை சாப்பிட்லான்னு ஆசையோட வந்தா. வந்த ரோஜாத்ரிக்கு எலியை பார்த்தோன்னே அதிர்ச்சியாக இருந்தது. அம்மா அம்மா கொழுக்கட்டைக்கு கண்ணு உண்டோடி, அம்மா அம்மா கொழுக்கட்டைக்கு காது உண்டோடி, அம்மா அம்மா கொழுக்கட்டைக்கு வாலு உண்டோடின்னு கேட்டா. அவள் அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. கொழுக்கட்டை பண்ணி வச்சிருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு வந்து பார்த்தப்போ அங்கே எலி இருந்ததை கண்டு அவள் அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு. ரோஜாத்ரி, நீ கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு வேணும்னே பொய் சொல்லியிருக்க, நீ பொய் மட்டும் இல்லை மற்றவங்களையும் நீ ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்க, நீயே சாப்பிட்டுட்டு இல்லைன்னு வேற சொல்லிட்ட, அதனால் நீ பாட்டி வீட்டுக்கு போ, பாட்டி உனக்கு புரிய வைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவளை பாட்டி வீட்டுக்கு அமுச்சு வச்சா. ரோஜாத்ரிக்கு ஒன்றுமே புரியல. என்ன இது, நம்ம கொழுக்கட்டையே சாப்பிடல, ஆனால் அம்மா நம்மளை தப்பாகவே புரிஞ்சிட்டாங்களே அப்படின்னு மனசில் எண்ணியவாறே காட்டு வழியாக பாட்டி வீட்டுக்கு வந்து கொண்டே இருந்தா. ஏ பொண்ணே, கொஞ்சம் உதவி செய், என்னால் இந்த பளுவை தாங்கவே முடியல, என்னோட மாங்காய் எல்லாத்தையும் பறித்து கீழே போடுன்னு ஒரு மாமரம் அவகிட்ட உதவி கேட்டுது. ஓ சரி, நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாம்பழத்தையும் அவள் பறித்து கீழே போட்டா. மாங்காய் மரத்துக்கு ஒரே சந்தோஷம். இப்போ தான் எனக்கு பளுவெல்லாம் நீங்கி நான் நல்லா இருக்கேன், நீ ரொம்ப உதவி செஞ்சிருக்க, நீ கொஞ்ச நேரம் என்னோட நிழல்ல இலைப்பாரிக்கோன்னு சொல்லிச்சு. ரோஜாத்திரியும் இலைப்பாரி விட்டு அங்கிருந்து கிளம்பி திரும்பவும் பாட்டி வீட்டுக்கு போக ஆரம்பிச்சா. அந்த வழியாக ஒரு ரோஜா செடி இருந்தது. எனக்கு கொஞ்சம் உதவி செய்கிறியா, நாங்கெல்லாம் தண்ணியெல்லாம் பார்த்து பல நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிச்சு. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற கிணத்துல இருந்து தண்ணீரை இறைச்சி செடிகளுக்கு நீர் பாய்ச்சினா. செடிகளுக்கெல்லாம் ஏகப்பட்ட சந்தோஷம். நீ ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்க, நீ ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு அவளை வாழ்த்தி அங்கிருந்து வழி அனுப்பி வச்சுது. ரோஜாத்திரியும் அங்கிருந்து கிளம்பி காட்டு வழியாக வந்துட்டே இருந்தா. எனக்கு யாராவது உதவி செய்யுங்களேன், என் கால்லேருந்து ரத்தமாக வருது அப்படின்னு ஒரு குட்டி யானை அழுதுகிட்டே இருந்தது. யானையோட அழுக குரலை கேட்ட ரோஜாத்திரிக்கு மனசே தாங்கலை. உடனே ஓடி வந்து யானைக்கு உதவி செஞ்சா. யானைக்கு ஒரே சந்தோஷம். என் வலியெல்லாம் போயிடுச்சு, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா இருக்கணும் அப்படின்னு அவளை வாழ்த்தி பாட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுது. ரோஜாத்திரியும் மனசில் இருந்த கவலையெல்லாம் நீங்கி சந்தோஷமாக பாட்டி வீட்டுக்கு வந்தா. அவளை பார்த்த பாட்டி, என்ன ரோஜாத்திரி, என்ன ஆச்சின்னு கேட்கவே நடந்த அனைத்தையும் ரோஜாத்திரி சொன்னான். நீ கவலைப்படாத, மற்றவங்களுக்கு உதவி செஞ்ச நீயா போய் சொல்ல போற, உங்கள் அம்மா உன்னை தப்பாக புரிஞ்சிட்டாங்க, நாளைக்கே அவங்க உன்னை பற்றி தெரிஞ்சுப்பாங்க, நீ வா, வந்து தண்ணீர் போட்டு வைக்கிறேன், நல்லா குளிச்சுட்டு விருந்து சாப்பிட்டுட்டு நைட்டு தங்கிட்டு போ அப்படின்னு சொல்லவே ரோஜாத்திரியும் குளிக்கிறதுக்கு போனான். நல்ல வெதுவெதுப்பான தண்ணீரில் நல்லா குளிச்சுட்டு புது ஆடைகளை எடுத்து உடுத்திட்டு வகை வகையான உணவையும் சாப்பிட்டா. அவளுக்கு மனசு நிறைய சந்தோஷம். பாட்டியும், நீ ரொம்ப நல்ல பொண்ணு, உன்னை உங்கள் அம்மா புரிஞ்சிப்பாங்க, நீ நிம்மதியாக படுத்து ஓய்வெடு அப்படின்னு சொல்லி இரவு அவளுக்கு படுக்கையும் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தா. ரோஜாத்திரியும் அங்கே நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டா.
மறுநாள் பொழுது விடிஞ்சுது. பாட்டி அவகிட்ட, நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்றத உங்கள் அம்மா தெரிஞ்சுப்பாங்க, இந்தா என்னோட பரிசு அப்படின்னு சொல்லி ஒரு பைய அவகிட்ட கொடுத்து, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு வா ரோஜாத்ரி, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி அவளை வழி அனுப்பிச்சு வச்சா. ரோஜாத்ரியும் காட்டு வழியாக வந்துட்டே இருந்தா. அவளை பார்த்த குட்டி யானை, ஏன் நடந்து போற, என் மேலே ஏறி உக்காரு, நீ எங்கே போறியோ அங்கே உன்னை இறக்கி விடுறேன் அப்படின்னு சொல்லவே ரோஜாத்ரியும் யானை மேலே அமர்ந்து காட்டு வழியாக வந்துட்டே இருந்தா. சரி போதும், இங்கேயே இறக்கி விடு, இங்கிருந்து என் வீடு பக்கம்தான், ரொம்ப நன்றி அப்படின்னு யானைக்கு நன்றி தெரிவித்துட்டு அங்கிருந்து ரோஜாத்ரி நடந்து வந்துட்டே இருந்தா. அந்த வழியாக இருந்த ரோஜா செடி ரோஜாத்ரியை பார்த்துட்டு, என் பொண்ணு நில்லு, நல்லா உதவி செஞ்சதுக்காக எங்களோட அன்பான பரிசு, இந்த பை நிறைய இருக்கு வச்சுக்கோ அப்படின்னு ஒரு பை நிறைய ரோஜா செடியை போட்டு ரோஜாத்ரிக்கு கொடுத்துச்சு. அதையும் எடுத்துட்டு காட்டு வழியாக வந்துட்டு இருந்தா. மாங்காய் மரம் அவளை பார்த்தோன்னே, ரோஜாத்ரி நில்லு, என்னோட பரிசையும் வாங்கிட்டு போ அப்படின்னு பை நிறைய மாம்பழத்தை பறித்து அவகிட்ட கொடுத்தது. ரோஜாத்ரியும் அதை பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தா. கை நிறைய பையோடவும் மனசு நிறைய சந்தோஷத்தோடவும் ரோஜாத்ரி வீட்டுக்கு வந்தா. அம்மா அம்மா என்று கூப்பிட்டா. அவளை கண்ட அவ அம்மா, என்ன ரோஜாத்ரி, இப்பவாது உனக்கு பொய் சொல்லக்கூடாதுன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டா. அம்மா நான் பொய் சொல்லலை, இங்கே பாரு, பை நிறைய எனக்கு பரிசு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா. பைய திறந்து பார்த்தா அவ அம்மாவுக்கு ஒரே ஆனந்தம். தங்க ரோஜா, தங்க மாம்பழம், தங்க பிஸ்கெட். நடந்த அனைத்தையும் ரோஜாத்ரி சொன்னான். அப்போ நீ பொய் சொல்லலை கண்ணு, நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சிக்கினேன்னு அவளை கொஞ்சம் ஆரம்பிச்சா. இந்த சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டு விமலா அங்கே வந்தா. என்ன எல்லாம் ஒரே சந்தோஷமா இருக்கீங்கன்னு கேட்டா. அவ வேற யாரும் இல்லை, கமலாவோட தங்க. நடந்த அனைத்தையும் கேள்விப்பட்ட விமலா பொறாமையோட வீட்டுக்கு வந்தா. மாலினி மாலினி, நீயும் பாட்டி வீட்டுக்கு போ, பை நிறைய தங்கம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னா. மாலினியோ ஒரு சுயநலவாதி, அவ யாருக்குமே உதவி செய்ய மாட்டா. அப்படி இருக்கும்போது மாலினியும் காட்டு வழியா பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு இருந்தா. அவ காட்டு வழியா வந்துட்டே இருக்கும்போதே மாங்காய் மரம் அவகிட்ட உதவி கேட்டுது. ஆமா, உனக்கு வேற வேலை இல்லை போ அப்படின்னு சொல்லி அந்த மாங்காய் மரத்தை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. ரோஜா செடியும் உதவி கேட்டுது.
உங்களுக்கு வேலை செய்ய தான் எங்கள் அம்மா என்னை பெற்று விட்டாங்களா? போ போ, வேற வேலையை பார்த்துக்கின்னு அப்படின்னு சொல்லி ரோஜா செடியை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். எப்போதான் பாட்டி வீடு வருமோ, இதுங்க இம்சையெல்லாம் தாங்கவே முடியல அப்படின்னு நினச்சிட்டு வந்தவளுக்கு யானையோட சத்தமும் காதுலேயே விழலை. இந்த யானைக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நேராக பாட்டி வீட்டுக்கு வந்தா. பாட்டி பாட்டி, வழியெல்லாம் ஒரே தொந்தரவு அப்படின்னு சொல்லிட்டே உள்ளே வந்தா. அப்போ நீ யாருக்குமே உதவி செய்யலையான்னு பாட்டி கேட்டா. நான் எதுக்கு உதவி செய்யணும்? எங்க பை நிறைய ஏதோ கொடுத்தீங்களாமே ரோஜாத்திரிக்கு, அதே மாதிரி எனக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லவே, இரு இரு, இன்னைக்கு ராத்திரி இங்கே தங்கிட்டு நாளைக்கு காலையில் போகலாம், இப்போ தானே வந்திருக்க அப்படின்னு பாட்டி அவகிட்ட சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க சொன்னான். நான் முதல்ல போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறத காதில் கேட்காம போனான். பாட்டி, இது என்ன சுடுதண்ணியே போட்டு வைக்கல அப்படின்னு கேட்டுட்டே பச்சை தண்ணியை எடுத்து குளிச்சிட்டா. ஐயோ, இந்த பாட்டி இங்கே ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லை, எல்லாம் கிழிஞ்ச துணியை தான் வச்சிருக்கா அப்படின்னு அழுதுகினே அதையும் போட்டுக்கின்னு, சரி சரி சாப்பிட்றதுக்காவது ஏதாவது பண்ணியிருக்கியான்னு அதிகாரம் பண்ணா. பாட்டிக்கு ஒன்றுமே புரியல. என்ன நீ யாரையும் மதிக்க மாட்டேங்கிற,
ரொம்ப பரபரப்பாகவே இருக்க, யாருக்கும் உதவி செய்ய மாட்டேங்கிற, யார் மனசையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. நான் எப்போவுமே கஞ்சி தான் குடிப்பேன், இந்தா நீயும் கஞ்சி குடிச்சிக்கோன்னு சொன்னான். சரி பசிக்குது அப்படின்னு கஞ்சியை குடிச்சு வச்சா. இரவு நேரம் வந்தது. எனக்கு தூங்கிறதுக்கு நல்ல இடம் ஒன்று வேணும் பாட்டி. இதுதாம்மா இடம், இங்கேயே படுத்து தூங்குன்னு சொன்னான். கொசுக்கடியோட மாலினியும் அங்கே படுத்து தூங்குனான். காலை நேரம் வந்தது. நான் வீட்டுக்கு போகிறேன், சீக்கிரமாக எனக்கு பை நிறைய தங்கத்தை கொடுங்கன்னு கேட்டா.
பாட்டியும் ஒரு பைய கொடுத்தா. கொடுக்கும்போது, நீ எல்லாருக்கும் உதவி செய்யணுன்ற எண்ணமே உனக்கு இல்லை, இருந்தாலும் இனிமேலாவது பழகிக்கோ.
பாட்டிக்கிட்டேருந்து கிளம்பி நேராக காட்டு வழியாக வந்துட்டே இருந்தா. அந்த நேரம் யானையும் அவளை தாக்கிறதுக்கு தயாராக இருந்தது. உதவி செய்யாத நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லி அவளை ஓட ஓட துரத்தியது. மாலினியும் ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கதறியவாறே அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சா. யானையும் விடாமல் துரத்திட்டே வந்து பாதி தூரம் அவளை துரத்திட்டே வந்தது. அங்கிருந்து தப்பிச்சா போதும்னு மாலினி யானைக்கிட்டேருந்து ரோஜா செடிக்கிட்ட வந்தா. வழியெல்லாம் முள்ளு குத்தி அவ காலெல்லாம் ரத்தம் வந்தது. ஐயோ, இந்த நேரம் பார்த்து இந்த ரோஜா செடி பழி வாங்கிடுச்சேன்னு அழுதவாறே கொஞ்ச நேரம் இளைப்பாறுவோன்னு மரத்தடியில் உக்காந்தா. மரத்துக்கு ஏகப்பட்ட கோபம். மாங்காவெல்லாம் அவ தலையில பட்டு பட்டுன்னு போட்டுச்சு. மாங்காய் விழுந்த சத்தத்தில் மாலினி அங்கிருந்து ஐயோ அம்மான்னு அலறியவாறே ஓட ஆரம்பிச்சா. ஓடி வீட்டுக்கு வந்தா. என்ன இது, எல்லாம் வச்சு செய்கிறாங்க, உதவி செய்யலைன்னா இப்படியா நம்மளை படுத்துவாங்க அப்படின்னு இந்தாம்மா திறந்து பார்த்தா அவ அம்மாவுக்கும் அதிர்ச்சி. பை நிறைய மண்ணு தான் மிஞ்சியது. பேராசை பெருநஷ்டம்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இன்னொரு கதையில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.